வெள்ளை நிறத்தொரு பூனை எங்கள் வீட்டில் வளருது கண்டீர். பிள்ளைகள் பெற்றது அப்பூனை, அவை பேருக்கு ஒரு நிறமாகும். சாம்பல் நிறத்தொரு குட்டி, கருஞ்சாந்தி நிறம் ஒரு குட்டி, பாம்பின் நிறத்தொரு குட்டி, வெள்ளை பாலின் நிறம் ஒரு குட்டி. எந்த நிறமாயிருந்தாலும் அவை யாவும் ஒரே தரம் அன்றோ. இந்த நிறம் சிறிதென்றும் இத்து ஏற்றம் என்றும் சொல்லலாமோ? வண்ணங்கள் வேற்றுமைப்பட்டால் அதில் மானுடர் வேற்றுமை இல்லை. எண்ணங்கள் செய்கைகள் யாவும் இங்கு யாவருக்கும் ஒன்றென காணீர். இது மகாகவி பாரதியார் பாடின பாடல். இது எல்லாரும் ஒற்றுமை அப்படிங்கிற கருப்பொருள் அமைஞ்சிருக்கும். வேற்றுமையே இல்லை அப்படிங்கிற ஒரு உறுதிப்பொருளை நமக்கு சுட்டும். மகாகவி பாரதியார் அவர்களுடைய பிறந்த தினம் டிசம்பர் 11ஆம் தேதி கொண்டாடுறோம். 2025ஆம் ஆண்டு மகாகவி அவர்களுடைய 144வது பிறந்த தினம். அவருடைய பிறந்த தினத்தை தேசிய மொழிகள் தினமா மத்திய அரசு அறிவிச்சது. அவருடைய இறந்த தினமான செப்டம்பர் 11ஆம் தேதியை மகாகவி தினமா கொண்டாடிட்டு இருக்கோம். இதை தமிழக அரசாங்கம் அறிவித்தது. நன்றி.